जंगल हल्लिया रानी के लिए आरबट्ट जंगल हल्लिया रानी के लिए आरबट्ट जय मुति का बोल सेलाला जय मुति का बोल सेलाला जंगल हल्लिया रानी के लिए आरबट्ट जंगल हल्लिया रानी के लिए आरबट्ट आरबट्ट मिदारबट्ट आरबट्ट मिदारबट्ट जय मुति का आरबट्ट जय मुति का आरबट्ट आरबट्ट मिदारबट्ट आरबट्ट मिदारबट्ट जय मुति का आरबट्ट जय मुति का

பொங்க அண்ணா ஆசீர்வாதத்தோடு தமிழ்நாடு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலர் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா இந்த மகளிர் நூறு ரூபா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற ஆர்ப்பாட்டமும் இந்த அண்ணா பழைய வாழ் வன்மை கொடுமை செஞ்சுதும் அதே மாதிரி அந்த கவர்மெண்ட் அரசாங்கத்தை கண்டித்தா இந்த ஆர்ப்பாட்டம் ஏன்னா முதல ஆட்சி இந்த ஆட்சியில கொல கொல்ல கஞ்சா கற்பழிப்பு அதிகம் கமிஷன் அதிகமாக நடக்குது ரோடு கான்ட்ரேட் வந்து எல்லாமே ஊழல் தான் இந்த ஆட்சி இந்த ஆட்சிய ஒஸ்ட் கவர்மெண்ட் நடத்துறது விடியா திமுகவும் புள்ளையும் அப்பனும் அவங்க குடும்பம் அந்த சுகாதார அமைச்சருங்க அவர் மந்திரிங்க அவனுக்கு தான் இந்த ஆட்சி போட்டு கொள்ளடிக்கிறானுங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நிலத்திட்ட உதியோ போய் சேரல ஏன்னா இந்த ஐந்தாண்டு இந்த பொங்கலுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்குறானுங்க ஒரு கிலோ அரிசியும் ஒரு கரும்பு இதுவும் கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட்டு ஆனால் ஆயிரரூபா ரூபாய் கொடுத்தா நாங்கள் அப்போ முடிக்க கொடுப்போம் மக்களோட வரி பணம் தான் கொடுக்க போகிறாப்புல அதான் கட் பண்ணிட்டு இதே இருபத்தி ஆறுக்கு கம்பல்சரி கொடுப்பாங்க ஏன்னா எலெக்ஷன் எடுத்து அதிகமாக கொடுப்பா ரூபாய் இந்த கவர்மெண்ட்டை கண்டித்து தமிழ்நாடு இந்த கஞ்சா இந்த பசங்க சீர்கழிது அதுக்கு ஆர்ப்பாட்டமும் இந்த வால்யம் அண்ணா பாளையம் அந்த பால்ய வன்முறை கொடுமையை கண்டித்த ஆர்ப்பாட்டமும் இரண்டாவது அதனால தமிழ்நாடு அந்நியார் தலைமையிலும் ஆர்ப்பாட்டம் நடக்குது